Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய். இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான கூட்டு சொரக்காய் வச்சு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு காட்ட போகிறேன். இது பாசி பருப்பும் சொரக்காயும் வச்சு நம்ம செய்கிற ஒரு சூப்பரான கூட்டு. சாதத்துக்கும் ரை அப்புறம் அப்படியே சப்பாத்திக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த அருமையான சுரக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு நான் இன்றைக்கி காட்டுறேன். சட் சட்னு வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்காதீங்க. உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பார்த்தாலே தெரியுது இல்லையா, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் நல்லா ஒரு லைட்டான டயட் இது. நெய் போட்டு சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு ஊட்டி ஊட்டினோன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி பெரியவங்களுக்கும் இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. இந்த மாதிரி ஒரு சுரக்காய் கூட்டு நம்ம செஞ்சு அடிக்கடி பசங்களுக்கு கொடுத்தா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த சுரக்காய் கூட்டு செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு சுரக்காய் எடுத்திருக்கோம். சுரக்காய் வந்து நல்லா முத்தின சுரக்காய் இல்லாமல் நல்லா எலசாக இருக்கிற சுரக்காய் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது நல்லா தோலெல்லாம் சீவிடுங்க. தோலெல்லாம் சீவிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், சுரக்காய் வந்து இந்த மாதிரி சின்ன துண்டு சுரக்காய் ஒரு கால் கிலோ சுரக்காய் நான் எடுத்திருக்கேன். இது வந்து நாலு பேருக்கு போதுமான கூட்டு நான் சொல்லிகிட்ருக்கேன் இன்றைக்கி. இப்போ சுரக்காய் வந்து நல்லா தோலெல்லாம் சீவிட்டு இது வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். அப்படியே ஒரு தக்காளி, இதுக்கு நான் நார்மலாக தக்காளி சே சேர்த்து செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும். அப்படியே சரவண பவன் ஸ்டைலில் இருக்கும் இந்த கூட்டு, ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ தோ சுரக்காய் எல்லாம் பீல் பண்ணிவிட்டு நான் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். நம்ம இந்த சுரக்காய் கட் பண்ணி பீல் பண்ணுறதுக்குள்ளே என்ன பண்ணணும்னா ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பு வந்து தண்ணியில் ரெண்டு மூணு வாட்டி அலசிட்டு ஊற வச்சு வச்சுக்கணும். பாசிப்பருப்பு நல்லா ஊறிடுச்சுன்னா நம்மளுக்கு கூட்டு நல்லா சாஃப்டாக சீக்கிரம் வெந்துடும். அதே மாதிரி நம்மளுக்கு டைம் க கொஞ்சம் சேவ் ஆகும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த சுரக்காய் இது பண்ணுறதுக்குள்ளே நான் ஏற்கனவே பாசிப்பருப்பும் ஒரு கப் எடுத்துகிட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி அலசிட்டு ஊற வச்சு வச்சுட்டேன். நீங்கள் இந்த ஸ்டெப்பு மறக்காதீங்க, அப்போ தான் உங்களுக்கு கூட்டு செய்யும்போது நல்லா ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ ஒரு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியை பார்த்து எடுத்துக்கோங்க. இது இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் ஊற வச்சுருக்க பாசிப்பருப்பு குக்கரில் போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சொரக்காய், அப்புறம் தக்காளி எல்லாம் இதில் போட்டுடலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு நான் போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு அங்கங்கே கடி படும்போது நம்ம சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதனால் நான் வந்து அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் சொரக்காய் அப்புறம் தக்காளியும் இதில் போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் இதில் மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும்.
இப்போது நம்ம இது வேகிறதுக்குள்ளே கூட்டுக்கு தேவையான பேஸ்ட்டும் அரைச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் ஒரு அரை மூடி ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அப்போ தான் கூட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா போட்டுக்கோங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் போ நீங்கள் மிளகு கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் க பச்சை மிளகா கம்மி பண்ணிவிட்டு மிளகு கூட போட்டுக்கோங்க. இப்போ இது தண்ணி ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. கடாய் சூடு பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, ஜீரகம், அப்புறம் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு தாளிச்சிக்கோங்க. இது எல்லாம் வெடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா பா சுரக்காய், அது இதில் கொட்டிடலாம். நம்ம வந்து ப காஞ்ச மிளகா ரெண்டு முழுசாக போட்டிருக்கோம். ஏற்கனவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவும் போட்டோம். இப்போ காரம் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற சுரக்காய் மிக்சர் இதில் ஊற்றிடலாம். அப்புறமா இதில் ருசிக்கு ஏற்ப உப்பு, அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட் அதுவும் இதில் போட்டுடணும். தேங்காய் பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இது ஒரு கூட்டு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். தேங்காய் பேஸ்ட்டில் கொஞ்சம் தண்ணியும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன் நான். மிக்சி கழுவிட்டு அந்த தண்ணியும் இதில் ஊற்றிட்டேன். இது வந்து நல்லா திக்காகணும். அதனால நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். தள தளன்னு இது கொதிச்சாதான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம உப்பு ருசிக்கேற்ப போட்டோம். ஒரு வாட்டி எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி விட்டுருங்க. இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து சர்விங் பவுலில் எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். சூடான சாதம், நெய் போட்டு இந்த கூட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ஆனால் இது கூட தொட்டுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு காரக்குழம்போ இல்லைன்னா மோர் குழம்பு அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த காம்பினேஷன். இல்லைன்னா நம்ம சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு சிப்ஸ் பண்ணுவோம் இல்லையா, நம்ம வறுவல் பண்ணுவோம் இல்லையா, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் விஜி.